ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆர்கே சுரேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆஃப்டர் ஸோ மெனி இயர்ஸ் லைவில் வந்திருக்கேன். ஒரு நல்ல படம் பண்ணும்போதே சில படங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து தலைவன் தலைவி. எப்படி எனக்கு தர்மதுரை படம் வந்து ஒரு ஃபீல் குட்டாக எனக்கு ஃபீல் படம் பார்க்கும்போது, ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் கிடச்சிதோ, அதே மாதிரி வந்து இந்த படம் நம்ம டப்பிங்கில் பார்க்கும்போதே எனக்கு அந்த வைப் கிடச்சிது. ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு படம். படம் த்ரூ அவுட் விஜய் சேதுபதியோட ஒரு டைமென்ஷன் ஆஃப் ஆக்டிங் அப்படிங்கிறது அந்த படத்தில் எல்லா படத்துலையும் அவரோட வேரியேஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட ஃபுல் ஸ்கேல் என்ஜாய்மெண்ட், அதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி நடித்த படமாக நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது படம். அப்புறம் NithyaMenen அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இது, அவங்க ஆல்ரெடி அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், is extraordinary actress அப்படின்னு. ஸோ அது இல்லாமல் அந்த படத்தில் நான் ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ஸோ படம் த்ரூ அவுட் அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ், இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ரொம்ப செட்டில்டாக அந்த கேரக்டருக்கு ஏற்றுற மாதிரி படம் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லோரும் வந்து பாருங்கள். நல்ல மியூசிக் SanthoshNarayanan பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணது வந்து சத்யஜோதி தியாகராஜன் சார். அவங்க சத்யஜோதி ஃபிலிம்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப குவாலிட்டியான ஒரு ஃபிலிம் மேக்கர் அவங்க. ஸோ அவங்களோட இது முக்கியமாக Pandiraj சார். Pandiraj சாரோட மூணாவது படம் அஸ் அவங்களோட டீமில் எனக்கு. ஸோ எல்லா படமும் வந்து மூணா அவர் கூட ஹிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் கம் எமோஷ்னலாக ஒரு வாழ்வியல் படத்தை உருவாக்குறவர் அவர். அந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து என்டர்டைன்மெண்ட்டும் கொடுக்கணும், அதே நேரத்தில் ஒரு வாழ்வியலாக ஒரு படத்தை சொல்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் வந்து is best. So அந்த அந்த இந்த படம் வந்து 100% ஃபுல்ஃபில் ஆகும். அதுவும் மெயினாக வந்து இந்த படம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு படம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எல்லாம் அந்த அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் அந்த சீன்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணுவாங்க. காமெடி ரொம்ப நல்லாயிருக்கும். யோகி பாபு பண்ணியிருக்காப்புல, யோகி பாபு.
ஸோ ஓவரால் இந்த படத்தை வந்து தேட்டரில் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கே ரொம்ப பெரிய ஓப்பனிங் ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு. ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஹையாக இருக்குது இந்த படத்துக்கு. பட் 100% இந்த சில படங்கள் வந்து பொய்யான எக்ஸ்பெக்டேஷன் வரும். பட் இந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து 100% இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணும். ஏன் அப்படின்னா அந்த படத்தில் ஃபுல் என்டையர் மூவியே வந்து என்டர்டைன்மெண்ட் மூவி தான். நம்ம ஒன்று கருத்து சொல்கிறதுக்குலாம் சினிமா எடுக்கல. ஆனால் இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்தால் நிம்மதியாக வந்து படத்தை பார்த்தோம். அந்த நீங்கள் டிக்கெட் கொடுக்கறதுக்கு அந்த வேல்யூக்கு வந்து 200% this movie is worth. So பாருங்கள், எல்லாரும் இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி படங்கள் அதிகமாக இனிமேல் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் அடுத்து 2 படம் நான் ஹீரோவாக பண்ணுற படங்களும் வந்து ரொம்ப மகாராஜா மூவி மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கும். அதே மாதிரி வந்து ஆஃபீஸர் ஆன் டியூட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கும். ஸோ நானே ரொம்ப எக்ஸ்பிரிமெண்டல் மூவி தான் பண்ணுறேன். எல்லா படங்கள்லாம் ஒத்துக்கல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி I'm doing the movies, கமிட்மெண்ட்டெல்லாம் பண்ணுறேன். ஹிந்தியில் வெப் சீரிஸ் பண்ணுறேன், தமிழில் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். சூன் நான் ரொம்ப நாள் கழித்து கொடுக்குறனால அடுத்து மேபி இன்னும் ஒரு அப்பப்போ லைவ் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். Thank you so much for your support. Thank you so much for your love. Thank you guys. Good night.